ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொலிரோ மேக்ஸி ட்ரக்லேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவனுங்கிற மாடல் தாங்க பார்க்க போகிறோம். இதனுடைய தொட்டி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா கார்கோ பாக்ஸோட சைஸ் அது ஒம்பது பத்துக்கு ஆறு, ஒன் பாயிண்ட் செவன் ஹெச்டி. ஹெச்டினா ஹெவி டியூட்டி. இது வந்து கேபிள் டைப் கியர் ராடு கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ராடு டைப்பு உங்களுக்கு gear rod. One plus two இந்த சீட்டோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் டூ. இதில் வந்து ஃபோர் வீல் டிரைவும் இருக்குது இந்த மாடலில். மித்த பிராண்டில் ஃபோர் வீல் டிரைவ் மாடல் கிடையாது. நம்ம வண்டியில் ஃபோர் வீல் டிரைவ் கிடையாது இருக்குது. நான் ச இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா M two to A engine. இது இந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா மூணு சைடு இதில் இதில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாடலில் வந்து இருக்குது. இந்த மாடலில் அவைலபிளாக இருக்குது. ஏழ்நூறுக்கு பதினஞ்சு சைஸ் டயரு. கம்பி லோடு ஓட்டுறவங்க, காய் ஓட்டுறவங்களுக்கு இது வந்து ஸ்பெஷல் நல்லா இருக்கும். இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா இருக்குங்களோட லைஃப் நல்லா வரும், மைலேஜ் அந்தளவுக்கு நல்லா இருக்கும். மித்தபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. லோக்கலில் எங்கேனாலும் சர்வீஸ் பண்ணிக்கலாங்க. லோக்கல் சர்வீஸுங்கிறது வந்து mahindra வை பொறுத்தளவுக்கு சொல்ல தேவையில்ல. லோக்கலில் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கும். கம்பெனியே நம்பி வந்து இந்த வெஹிக்கிளை எடுத்து யூஸ் பண்ணி நம்ம வியாபாரம் செய்யணும் அப்படின்னா பண்ண முடியாது. இருந்தாலும் இதில் வந்து mahindra வில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரும் இருக்குது. ஆத்தரைஸ்டு சர்வீஸ் சென்டரும் இருக்குது. லோக்கல்லையும் வேலை தெரிஞ்ச ஆளுங்களும் இருக்கிறாங்க. லோக்கல்லையும் ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த வெஹிக்கிளில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லோ அடித்து தான் கொடுப்போம். ஒயிட்டாக தான் வண்டி வெஹிக்கிள் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் அடித்து கொடுத்துருவோம். எல்லோ பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம். எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் வந்து ஹோம் டெலிவரி, வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி கொடுத்துட்றோம். வெஹிக்கிளை வீக்கிட்டு வீட்டுக்கே நாங்கள் டெலிவரி கொடுத்தோம். எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் கூப்பிடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். உங்களுக்கு இந்த பேக்லேயும் சென்சார் வந்துடும். மூணு பேக்கில் அந்த மூணு சென்சார் வந்துடுங்க. ரிவர்ஸ் சென்சார், சென்சாருங்கிறது ரிவர்ஸுக்கு சென்சார். இந்த சென்சாருங்கிற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மட்டும்தான் வரும். மித்த வண்டியில் இன்ஜின்லேருந்து தொட்டாவே நீங்கள் வந்து வண்டி செல்ஃப் ஓட்டுறதுலேருந்து எல்லா இடத்துலையும் சென்சார் வரும். இந்த வெஹிக்கிளில் பின்னாடி வந்து ரிவர்ஸுக்கு மட்டும் சென்சார் வருங்க. டீசலே தீர்ந்து போனாலும் இதில் வந்து அந்த அந்த ஆப்ஷன்லாம் இங்கே ஃப்ரண்ட்லேயே எல்லாமே பார்த்துக்கலாம். டிரைவர் சீட்டை கழட்டி உக்காந்து தடுமாறிட்டுலாம் இது பண்ணுங்கிறது கிடையாது. எதாக இருந்தாலும் பேனட் ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லா டீலும் தெரியும். அழகான கால் வசதி, engine driver plus co driver தாராளமாக மூணு பேர் இந்த கேபினுக்குள்ளே உக்காந்துக்கலாம். கால் ஃப்ரீயாக நீட்டிக்கலாம். இந்த சூடு உள்ளே வராது. இன்ஜினோட ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயே வராது. அந்தளவுக்கு வந்து தெளிவான வெஹிக்கிள். நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டுருக்கு, கூப்பிடுங்க. உடனடியாக நான் டெலிவரி கொடுத்தேன். ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. எப்போனாலும் கூப்பிடுங்க, நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுறேன். இன்ஜினோட சைஸ் பா இன்ஜின் பாருங்கள்.
எல்லாம் ஓப்பனாக இருக்குங்க. இந்த இன்ஜினை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓப்பனாக இருக்கும், தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒருத்தர் புதுசாக இப்போ தான் மோட்டார் தொழிலுக்கு என்ட்ரி ஆகிறனால இந்த இன்ஜினை பார்த்தா புரிஞ்சிப்பார். இதுதான் வந்து wiper water, clutch oil, gear oil, brake oil இதெல்லாம் வந்து பார்க்குறது ஈஸியாக பார்த்துப்பார், தெரிஞ்சிக்கலாம், ஈஸியாக தெரிஞ்சிக்கலாம். ஒரு தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எந்த மெக்கானிக்கும் ஈஸியாக பார்க்கக்கூடிய நுட்பத்தில் தான் தொழில்நுட்பத்தில் தான் பண்ணியிருக்குங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. என்னோடய தேவைன்னா நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.